சேனைகளின் கர்த்தர். நம்முடைய நிலைமைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் ஆண்டவர் நம்மை கைவிடாமல் அற்புதமாய் நடத்துகிற தெய்வமாய் இருக்கிறார். அதற்கு ஒரு மிகப்பெரிய சான்றாக நம்ம எல்லாம் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். கடந்த நாட்களிலே நாம் தியானித்து கொண்டிருக்கிறது ஆவியின் வரங்களை குறித்து தியானித்து கொண்டிருக்கிறோம். ஆவியின் வரங்களின் ஐந்தாவது வரம், அதே போல செயல்பாட்டு வரங்களின் இரண்டாவது வரத்தை குறித்து, அற்புதம் செய்கிற சக்தியை குறித்து தியானித்து கொண்டிருக்கிறோம். பொதுவாகவே யாரெல்லாம் கர்த்தரை நம்புகிறார்களோ, யாரெல்லாம் அவரை விசுவாசிக்கிறார்களோ, அவருடைய நாமத்தின் பேரிலே பற்றுதலாக இருக்கிறார்களோ, அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செய்யக்கூடியவராய் மாத்திரமல்ல, அவர்களையும் கொண்டு அற்புதங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் அற்புதம் பெற்றுக்கொண்டவர்களாக இருக்க விரும்புகிறீங்களா, இல்லை அற்புதங்களை செய்கிறவர்களாக இருக்க விரும்புகிறீங்களா? ஆமாம், அற்புதங்களை பெற்றுக்கொண்டோம். இனிமே அற்புதங்களை செய்யக்கூடியவர்களாய் உங்களை கொண்டு கர்த்தர் அற்புதங்களை செய்ய வல்லமுள்ளவராய் இருக்கிறார். அதை தான் நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த நாட்களிலே ஆவியின் வரங்களின் ஐந்தாவது வரம், செயல்பாட்டு வரங்களின் இரண்டாவது வரம், அற்புதம் செய்கிற சக்தி. மோசேவுடைய வாழ்க்கையில கர்த்தர் அவர் எப்படியாக அழைத்து எப்படியாக அற்புதங்கள் செய்கிற சக்தியை கொண்டு இந்த பார்வோனுக்கு முன்பதாகவும் இஸ்ரவேல் மக்களுக்கு முன்பதாகவும் நிற்க செய்து மாந்திரிகம் செய்யக்கூடிய மந்திரவாதிங்க கூட அந்த இடத்துல இருக்கிறாங்க. அவங்க மத்தியில கூட கர்த்தர் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக மோசேவை கொண்டு அற்புதங்களை செய்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. கடந்த வாரத்தில் நம்ம தியானிக்கும் பொழுது அவர்கள் அந்த நதியை தெய்வமாக வணங்குகிறவர்களாக இருந்தாங்க. எகிப்து மக்கள் எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்க? நதியை தெய்வமாக வணங்கினாங்க. நம்முடைய இந்திய தேசத்தில் அப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரம் இருக்கிறது இல்லைங்களா? நதிகளுக்கு பல பெயர்கள் உண்டு. கங்கை, யமுனை, சரஸ்வதி, வேற என்ன நதிகள் இருக்குது? நர்மதா ஆறு. இப்படி ஆறுகள் அது பெண் கடவுள்களாக அவங்க நினைத்து அதையெல்லாம் வணங்கக்கூடிய ஒரு கலாச்சாரத்தில் எப்படி இந்திய மக்கள் இருக்கிறார்களோ அதே போல தான் எகிப்து மக்களும் நதியை தெய்வமாக வணங்கி கொண்டிருந்த ஒரு மக்கள். ஆகவே தான் அந்த பார்வோன் மன்னன் தன்னுடைய இல்லத்தில் இருக்கிறதான அறையில் குளிக்காம ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்து அந்த ஆத்தங்கரைக்கு வந்து அவருடைய குமார்த்தியாக இருந்தாலும் சரி, அந்த ராஜாவாக இருந்தாலும் சரி, அந்த நைல் நதியின் கரையிலே கூட ஸ்நானம் பண்ணுகிறவர்களாக இருந்தார்கள் என்று சொல்லி நம்ம தியானித்தோம். அப்படி தியானிக்கும் போதுதான் மோசே ஜலத்திலிருந்து கண்டெடுக்கப்பட்டதால் அவருக்கு என்ன பெயரு? ஜலம் கண்ட ஈஸ்வரர், ஜலகண்டேஸ்வரர். அப்படின்னா நதியிலிருந்து எடுக்கப்பட்டவன் மோசே என்ற பெயருக்கு அர்த்தம் என்னது?
நதியிலிருந்து கண்டெடுக்கப்பட்டவன், நதியிலிருந்து எடுக்கப்பட்ட பிள்ளை என்ற பேருக்கு தான் அர்த்தம் மோசே. மோசே அப்படின்னா ஒரு நதியிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட ஒரு பொக்கிஷம். அந்த வீட்டிலே வளர்ந்து நம்ம கடந்த நாட்களை தியானிக்கும் பொழுது அங்கே இருந்த எகிப்தியர்களோடு கூட பிரச்சனை ஆகி அங்கே ஒரு கொலை பண்ணி 40 வருஷம் வனாந்திரத்தில் வாழ்ந்து மறுபடியும் கர்த்தருடைய சத்தம் உண்டாகி ஆண்டவர் சொல்கிறார், நீ போ, உன் நாவோடு கூட நான் இருப்பேன், இந்த மக்களுக்காக நீ பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு லீடர், ஒரு மோசேவை கர்த்தர் எழுப்புகிறார். எழுப்பும்போது ஆண்டவரே நான் தான் பேசினா என்னை எப்பவுமே நம்ப மாட்டாங்க, இப்போ பேசினா மட்டும் என்னை நம்ப போகிறாங்களா? இல்லை, சில பேர்லாம் வந்து பொய் சொல்லுவாங்க, பார்த்துக்கிறீங்களா? அவங்க பொய் சொல்லினே இருப்பாங்க, எப்போ பார்த்தாலும் வாய் திறந்தாலும் சொல்லுவாங்க, வாய் திறந்தாவே பொய் தான் சொல்லுவாங்க, அவங்க உண்மையே பேசி நான் பார்த்ததே கிடையாதுன்ற மாதிரி ஆளுங்கள்லாம் பார்த்துக்கிறீங்களா? அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் எதை பார்த்தாலுமே அப்படியே தெரிஞ்ச மாதிரியே பேசுவாங்க, புரிஞ்ச மாதிரியே பேசுவாங்க, ஆனால் எதுவுமே தெரியாது அவங்களுக்கு. அதுதான் உண்மை. வாய் திறந்தாவே பொய் அப்படின்றாங்க. அந்த மாதிரி பொய் பேசிக்கொண்டே இருப்பாங்க. ஒருத்தன் அப்படி தான் என்ன பண்ணுவானே, எப்போ பார்த்தாலும் ஊருக்குள்ளே போய் புலி வருது புலி வருதுன்னு எல்லாரும் என்ன பண்ணுவாங்களா, மிரண்டு ஓடுவாங்களாம். புலி பாரு சிரிப்பானாம், அப்புறம் புலி வருதுன்னு எல்லாம் பயந்து ஓடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலம் போன பிறகு அவன் புலி வருதுன்னு யாரும் பயப்பட மாட்டாங்க. ஏன்னா அவன் பொய் சொல்கிறான், அவன் சும்மா விளையாட்டுக்கு சொல்லுவான் அப்படின்ட்டு ஒரு முறை உண்மையாகவே புலி வந்த பிறகு அவன் சொன்னான், புலி வருது புலி வருதுன்னா எல்லாம் அவன் விளையாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கிறான். பார்த்தா உண்மையிலே புலி வந்து அவனை அடிக்குது. அப்போது எல்லா நிலைமைகளிலும் எல்லா ஸ்தானத்திலும் உங்களை என்ன கொன்று போட போடுறாங்களா? கர்த்தருடைய பிள்ளைங்க உண்மையை பேசுறதுனால ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. நீங்கள் உண்மையை பேசுறதுனால தான் சில நல்லது நடக்கும். ஆரம்பத்தில் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் உண்மையை சொல்லும்போது யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. உண்மையை சொல்லும்போது அதுக்கு யாரும் வந்து செவி கொடுக்க மாட்டாங்க. ஆனால் உண்மைதான் உங்கள் வாழ்க்கை என்று மாறும் பொழுது நிச்சயமாய் உங்களுடைய குரலுக்கு பதில் உண்டாகும். அல்லேலூயா. ஒரு நாளைக்கு அவங்களே சாட்சி சொல்லுவாங்க, அவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, அவங்க உண்மையாக தான் இருப்பாங்க, அவங்க வார்த்தையில் உண்மை இருக்குங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய தரமும் இருக்கணும். அல்லேலூயா. அவங்க வாயை திறந்தா பொய் தான் சொல்லுவாங்க, இப்போ தான் பார்த்தேன்னு சொல்லுவாங்க, நீ இப்போ தான் பார்த்துட்டு வந்தேன், இப்போ தான் பேசிட்டு வந்தேன். யாரோ சில பேர்லாம் பார்த்துன்னு வச்சுங்களேன், யாரோ சொன்னதை கேட்டு இன்னமும் இவங்களே போய் பார்த்து விசாரிச்ச மாதிரி, நான் கூட நேற்று பார்த்துட்டு தான் வந்தேன், உனக்கு தெரியாதா அவருக்கு இப்படி ஆயிடுச்சே இப்படி ஆயிடுச்சு. ஏம்மா உண்மையாக நீ பார்த்து? ஆமாம் நான் பார்த்தேன், அவர் செத்து 2 நாள் ஆச்சுமா, எப்படிம்மா நேற்று போய் நீ பார்த்துருப்ப? செத்து போன ஆளையும் நான் நேற்று தான் பார்த்து பேசிட்டு வந்தேன், நல்லா இருந்தார், அவர் செத்து 2 நாள் அடக்கம் பண்ணிட்டாங்க, தெரியாதா உனக்கு? அப்போ நேற்று நான் யாரை பார்த்துருப்பேன்? சமாளிக்கிறது அப்படியே. அப்போ நான் நேற்று பார்த்து பேசுனது யாராக இருக்கும்? சொல்கிறது பொய், அதை மறைக்கிறதுக்கு இன்னொரு பொய். இப்படி பொய் சொல்ல துவங்கிட்டாங்கன்னா மனுஷங்க ஒன்று மறைக்கிறதுக்கு இன்னொரு பொய். ஆனால் உண்மைன்னு ஒரு முறை பேசிட்டுன்னு வச்சுங்களேன், அது அப்போவே முடிஞ்சு போயிடும். அல்லேலூயா. நிறைய பேருடைய வாழ்க்கையில் சிக்கலாக ஆகி கணவனுக்கும் மனைவிக்கும் பிள்ளைங்களுக்கும் பெற்றோருக்கும் ஏன் பிரிவினை வருது, சகோதர சகோதரிக்கு ஏன் பிரிவினை வருதுன்னா சின்ன விஷயத்தில் பொய் சொல்லிட்டான். என் மேல் நம்பிக்கை இல்லையா? என் மேல் நம்பிக்கை இல்லையா? உன்னை சின்ன வயசுலேருந்து வளர்த்தனே.
அம்மா அப்பா கொடுத்ததெல்லாம் உனக்காக விட்டு கொடுத்தனே, என்கிட்ட உண்மையாக இல்லாமல் யாரோ ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க உங்களுக்கு விரோதமாக இவன் பேசிகிட்டு இருக்கிறான்னு. இவன் சொல்லுவான், நான் இப்போ என் மேல நம்பிக்கை இல்லையா, எவனோ சொல்கிறது நீ நம்புறியே. இப்படி தான் குடும்பத்துலலாம் வருது, பிரச்சனை வருது. ஆமாயா நான் பேசிட்டேன்யா, நான் பண்ணிட்டேன், என்ன பண்ணுறது, கோபம் வந்துச்சு நான் பேசிட்டேன். இல்லைங்க நான் கோபம் வர மாதிரி நடித்தேன் அப்படின்னா அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு நான் கூட அடிக்கிற மாதிரி தான் நடிச்சேன், ஆனால் வலிக்குதா உனக்கு? நான் சொல்லிட்டேம்மா. எந்த நிலைமைகளிலும் சந்தர்ப்பம் கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் உண்மை பேசிடுங்க. அது அப்போவே அப்போவே திருந்தணும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அப்போவே சால்வ் பண்ணிடணும். அப்போவே முடியணும். என்ன பண்ணணும்? உண்மையை சொல்லிடுங்க. என்ன ஆகிட்டு போகுது? தலையை எடுத்துகிட்டு போகிறாங்களா? உண்மையை சொல்லி உங்களை அசிங்கப்படுத்தினா பிரச்சனை கிடையாது. பொய் சொல்லி உங்களை புகழ்ந்தா அது பெருமை கிடையாது. பொய் சொல்கிறதுனால உங்களை புகழ்வாங்கன்னு நினைக்கிறீங்களா? என்றைக்கோ ஒரு நாள் உண்மை தெரிஞ்சால் உன்னை ரொம்ப தப்பாக நினைப்பாங்க, இருக்கிறத விட ரொம்ப கேவலமாக நினைப்பாங்க. பொய் சொல்லி நீ குற்றவாளி ஆக்கப்படலாம். ஆனால் உண்மையை சொல்லி பொய் சொல்லி நீங்கள் வந்து நல்லவங்களாம் ஆயிடலாம் நினைக்காதீங்க. உண்மையை பேசி நீங்கள் குற்றவாளி ஆகலாம். ஆனால் என்றைக்கோ ஒரு நாள் நீங்கள் சொன்னது உண்மைன்னு தெரிஞ்சால் உங்கள் மேலே ஒரு மதிப்பு உண்டாகும், உங்கள் மேலே ஒரு மரியாதை உண்டாகும். உண்மையை தான் பேசிட்டு போயிருக்கிறாங்க அவங்க அப்படின்றது. ஆனால் நீங்கள் அவங்க மனசு கஷ்டப்படும், இவங்க மனசு கஷ்டப்படும். இன்றைக்கி இந்த பொய் சொன்னால் தான் நம்ம வாழ முடியும் அப்படி எதனா இருக்குதா? நிறைய பேர் பைபிள் சொல்லுது, நான் நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டேன். என்ன தெரியுமா? பொய் சொல்கிற வாய்க்கு என்ன கிடைக்காதான்? போஜனம் கிடைக்காது. பொய் சொல்கிற வாய்க்கு சோறு கிடைக்குமா? நிறைய பேருக்கு அதான் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி அப்படின்னா பொய் சொல்கிறது தான் ரொம்ப ரொம்ப சூப்பராக. அவன் எப்படிங்க இவ்வளோ பீலாக விட்றான் அழகாக, ஸோ அவன் வந்து நம்புற மாதிரியே சொல்கிறான் பாருங்க. அதுதாங்க எங்களால் புரிஞ்சிக்கவே முடியல. சில பேர்லாம் வந்து நமக்கு தெரிஞ்சிடும், எப்படி வந்தாலும் கதை தான் சொல்ல போகிறான், அங்கே நடந்தே இருக்காது, அது நடந்த மாதிரியே சொல்ல போகிறான். இங்கே அப்படி தான் நடக்குது. மோசே வந்து ஆண்டவர்கிட்ட சொல்கிறாரு, சாமி நீங்கள் எனக்கு சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் இப்போ நான் போய் சொன்னால் நம்புற இடத்துல அந்த மக்கள் இல்லை. ஏன்னா அங்கேருந்து ஆளை தான் கொன்று போட்டு நான் அங்கே வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறேன், திரும்ப நீங்கள் இங்கேருந்து அங்கே போன்னு சொல்கிறீங்க. நான் அங்கேருந்து நான் அப்போவே சொன்னேன், டேய் வானாடா, நீங்கள் உங்களுக்குள்ளே சண்டை வேணாடான்னு சொல்லி அவன் கேட்காதனால தான் பிரச்சனையே ஆனது. இப்போ திரும்ப நீங்கள் என்ன அங்கே அனுப்புறீரே, நான் எப்படி போயிட்டு அவங்ககிட்ட சொல்ல முடியும்? நான் சொன்னால் அவங்க நம்புவாங்களா? நீ போ, நீ போ, நீ பேசு, அவங்க நம்புவாங்க. கர்த்தர் திடப்படுத்தி அனுப்புகிறாரு. அப்போ தான் அடையாளத்தை கொடுக்குறாரு. என்ன சொல்கிறாரு? உன் கையில் இருக்கிற கோலை கீழே போடு, அது என்ன மாறும்? சர்ப்பமாக பாம்பாக மாறும். திரும்ப அது வாழை பிடிச்சா அது கோலாக மாறும். இதுதான் உனக்கு அடையாளம், நான் உங்ககிட்ட பேசுன்றதுக்கு. இப்போ போய் சொல்லு அப்படின்னாரு. இதை நம்பலைன்னா இன்னொரு அடையாளத்தை சொல்கிறேன் பாரு. அது என்ன தெரியுமா? உன் கை என்ன பண்ணு, உன் மடியில் போடு, குஷ்டம் பிடிக்கும். எல்லாருக்கும் காட்டுங்கப்பா, என் கையெல்லாம் குஷ்டம் பிடிச்சிருக்குதுன்னு காட்டு. திரும்ப என்ன பண்ணு, உன் கையை மடியில் போடு, அந்த குஷ்டம் நீங்கிற மறுபடியும் காட்டு. இதுதான் நான் உங்ககிட்ட பேசுறதுக்கான அடையாளம், உடன்படிக்கை, போய் காட்டு அவங்களுக்கு அப்படின்னு. இதையும் நம்பலை அப்படின்னா அவங்க கடவுளாய் வணங்கக்கூடிய தண்ணீர், அந்த நதியின் தண்ணீரை மொண்டு நீ கரையில ஊற்றும் பொழுது அந்த தண்ணீர் இரத்தமாய் மாறும். இதுதான் நான் உன்னோடு கூட பேசுகிறதான வார்த்தைகளுக்கான, நான் உன்னை அனுப்புகிறதுக்கான அடையாளம் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஒரு இடத்துக்கு அனுப்புறாருன்னா நீங்க அடையாளத்தோடு போனாதான் உங்களுக்கு மதிப்பு உண்டாகும். அடையாளம் இல்லாம போனீங்கன்னா நீங்க பேசுறதை யாரும் கேட்க மாட்டாங்க. அது யார் அது கொய்யா முயான்னு கத்தி நிற்கிறது அப்படின்வாங்க. நீங்க பேசுற உங்க வாய்ஸ் வந்து கொய்யா முயான்னு இருந்தா கூட உங்க வார்த்தைக்கு ஒரு மதிப்பு உண்டாகணும்னா கர்த்தருடைய அடையாளங்களோடு நீங்க போகணும். ஆண்டவரோடு கூட உடன்படிக்கை பண்ணிட்டு நீங்க போய் நின்று பாருங்க, உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு செவி கொடுக்கக்கூடிய ஆட்களை கர்த்தர் எழுப்பி நிற்க வைப்பார். அல்லேலூயா. நிறைய நேரத்தில் நம்ம தான் டிசிஷன் மேக்கராக இருக்கும், நம்ம தான் எல்லா தீர்மானங்களையும் எடுக்கக்கூடியவர்களாக இருந்து நம்மளா எல்லாத்தையும் சாதிச்சுக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா? என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் சாதிக்கக்கூடியவர்கள் தான், உங்களால் சாதிக்க முடியும் தான். ஆனால் கர்த்தருடைய அனுகிரகம் இல்லாமல், கர்த்தருடைய கிருபை இல்லாமல் நீங்கள் எந்த இடத்துல போய் நின்னாலும் உங்களுக்கு ஏதாவது வாய்க்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. மோசே தனியாளாக நிற்கும் பொழுது எதிர்த்து நின்று சண்டை போட்டு பிரச்சனையாகி செத்து போனானுங்க. அதனால தான் ஓடி போறாரு. ஆனால் மோசே கர்த்தருடைய அடையாளங்களோடு போய் நிற்கும் போது யாருக்கு முன்னாடி கொண்டு போய் நிறுத்தினாரு? ராஜாக்கு முன்னாடி கொண்டு போய் நிறுத்துறாரு. மக்களிடத்துல பேசுவதற்கு எனக்கு தைரியம் இல்லைன்னு சொல்ற மோசேவை ராஜாக்கு முன்னாடி நிற்க வச்சு தண்ணியை மொண்டு அதை ஊற்றி அது ரத்தமாக மாறின பிறகு மீண்டும் சொல்றாரு, நீ ஒருவேளை நீங்கள் ஏதாவது மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஜெக்கு நீங்கள் மொண்டு ஊத்துறதுல ஒரு மிஸ்டேக் இருக்கும், நீ அப்படி சொல்றியா, இப்போ இன்னொன்று பண்ணுறேன் பாரு. ஆண்டவர் மறுபடியும் சொன்னார், என்ன பண்ணாரு? உன் கோலை தண்ணி மேலே ஓங்கி அடி, அந்த தண்ணியில் வைக்கும்போது அந்த கோல் என்ன ஆகும்? அந்த கோல்ல இருந்து இந்த ரத்தம் நதிகள் முழுவதுமாய் உங்கள் வீட்டில் இருக்கிற பாத்திரம் கர்ஜாடி எல்லாமே, உங்கள் வீட்டில் எங்கெல்லாம் தண்ணி வச்சிருக்கிறீங்களோ, நான் நதியிலிருந்து ஊற்றி அந்த தண்ணி வந்து ரத்தமாக மாறுது நீங்கள் நம்பலைன்னா இப்போ போய் உங்கள் வீட்டில் எல்லாத்தையும் பாருங்கள், எல்லாமே எப்படி இருக்கும்? ரத்தமாக இருக்கும். பயந்துட்டான் பார்வோன் மன்னன். அதுக்கப்புறம் எகிப்திலிருந்து மந்திரவாதிகளை வர வைக்கிறான். வர வச்சு மந்திரம் பண்ணான். மந்திரம் பண்ணி நீயும் பண்ணு நானும் பண்ணுறேன், பார்க்கலாம் யார் நல்லா மந்திரம் பண்ணுறது, யார் நல்லா ஆண்டவர் செய்து மந்திரமா? அற்புதம் வேற, மாந்திரிகன்றது வேற. இவன் கடவுளோடு சம்பந்தப்படுகிற விஷயம் இது. அதே போலதான் எப்படி தண்ணீரை தெய்வமாக வணங்கினார்களோ அதே போல எகிப்தியர்கள், நீங்கள் நல்லா போயிட்டு ஒருவேளை உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் இப்போ மொபைல் ஃபோன்லாம் இருக்குது, நல்லதுக்கு பயன்படுத்துங்க. நான் பேசுகிறேன்ல, இந்த வார்த்தைகளை போயிட்டு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள்.
எது எகிப்தினுடைய கடவுள்கள்னு போட்டு பாருங்க, வரும், எல்லாமே வரும். தண்ணி வரும், பேன் வரும், வண்டுகள் வரும், அதே போல் இந்த தவளைகள் வரும். இது எல்லாம் வந்து எகிப்தியர்கள் தெய்வமாய் வணங்கி கொண்டிருந்தாங்க. அப்போ ஆண்டவர் முதலாவது அவர்கள் எதையோ ஒன்று நம்பிக்கொண்டிருக்கிறாங்க பாருங்க, அதை தான் அவங்களுக்கு மையப்படுத்தி காண்பிக்கிறாரு. முதலாவது அந்த தண்ணீர் எல்லாம் ரத்தமாக மாறினது. அந்த அற்புதம் நடந்த பிறகு இந்த மன்னன் என்ன பண்றாரு, அந்த எகிப்தியனுடைய அந்த மந்திரவாதிகளை கொண்டு வந்து அவனும் அதை மாதிரி பண்றான். இப்போ ஆண்டவர்கிட்ட மோசே கிட்ட சொல்றான், நீ உங்க ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணி மறுபடியும் மக்கள் எல்லாம் ரொம்ப அவன் வர வைக்க தான் முடியும், திரும்ப அதை என்ன பண்ண முடியாது, சரி பண்ண முடியாது. நிறைய பேர் போவாங்க தெரியுங்களா, மாந்திரிகம் பண்ணுறவங்க கிட்ட போவாங்க. நீங்கள் போய் நல்லா அவங்கக்கிட்ட நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்கு வந்து புது புதுசாக எதனா பண்ணி விடுவானே தவிர உங்களுக்கு வந்து கட்டை கட்ட தான் முடியும், கட்டை அவிழ்க்க அவங்களால முடியாது. ஒரே ஒருத்தரால் முடியும், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. மாந்திரிகத்தை அவங்களால செயல்படுத்த முடியும், அதை ஸ்டாப் பண்ண அவங்களால முடியாது. திரும்ப அது அவங்க உயிருக்க கூட பிரச்சனையாக வரலாம். ஆனால் என் தெய்வம் என் ஆண்டவருக்கு மாத்திரம்தான் அந்த அதிகாரம் இருக்குது. ஏன்னா சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்து மரணத்தை வென்ற அவருடைய ரத்தத்தினால் மீட்கப்பட்ட அந்த ஆண்டவருக்கு மாத்திரம்தான் மகிமை உண்டு. அல்லேலூயா. இவங்க பண்ற எல்லாத்தையும் அவங்க பண்ண முடியும், ஆனால் அவங்களால என்ன பண்ணுறது, சரி செய்ய முடியாது. பண்ணிட்டான், எல்லாமே ரத்தமாக மாறிச்சு, நானும் ரத்தமாக மாற்றிட்டு மாறிச்சு. இப்போ மறுபடியும் பார்வோன் மன்னன் வந்து கேட்குறான், மோசே நான் ஒத்துக்கிறேன்ப்பா, உன் தெய்வம் உண்மை உள்ளவர், நீ போயிட்டு என்ன பண்ணு, ஆண்டவரிடத்துல வேண்டிக் கொள்ளு, மக்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு. மறுபடியும் ஆண்டவர்கிட்ட போயிட்டு ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ண, ஆண்டவரே தண்ணி எல்லாம் இப்படி இருக்குது, நீங்கள் தான் உதவி பண்ண, மாறிடுச்சு. திரும்ப திரும்ப பார்வோன்கிட்ட போய் நிற்கும் போது எப்படி தெரியுங்களாங்க, நிறைய பேர் நம்மக்கிட்ட ஃபோனில் ஒன்று பேசுவாங்க, நேரில் போனால் ஒன்று பேசுவாங்க. பார்த்துக்கிறீங்களா? பார்த்துக்கிறீங்களா அந்த மாதிரி ஆளுங்களா? ஃபோனில் சில பேர் நல்லா பேசுவாங்க, நல்லா இருக்கிறீங்களா, சாப்பிட்டீங்களா? நேரில் போனால் கண்டுக்காத மாதிரியே போவாங்க. பார்த்துக்கிறீங்களா அந்த மாதிரி ஆளுங்கள்லாம்? நேற்று நான் ஃபோன் பண்ணி நல்லா பேசி இன்றைக்கி நான் பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போகுது. மனுஷன் வந்து டைப் டைப்பாக இருக்கிறாங்க. இப்போ இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் எல்லாருக்கும் ஒரு மாதிரி ஆயிட்டுக்கிறாங்க, சைக்கோ மாதிரி. ஃபோனில் நல்லா பேசுகிற, நேரில் ஏன் பேச மாட்டேற? சில பேர் நேரில் நல்லா பேசுவாங்க, ஃபோன் பண்ணால் ம் ஆ ம் என்னையா ஆ ம் ஆன்னுக்கிறான், நான் கராத்தாவை கற்றுக் கொடுத்துன்னுக்குறாங்க. வாய் திறந்து தான் பேச. நான் சில பேர் கேட்பாங்கல்ல பெரியவங்களாம், வாயில் நான் குழக்கட்டையாக வச்சிருக்கிறன்ற மாதிரி வாய் திறந்து பேசவே மாட்டான். ஆ ஆ ஆ ம் ம் ஆ நான் கதையை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏதோ ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னா என்ன அர்த்தம்னா நம்மக்கிட்ட பேசுறதுக்கு விருப்பம் இல்லை. நேரில் நல்லா பேசுகிறீங்களே, ஆனால் ஃபோனில் பேசும்போது ஏன்? ஏன்னா மனுஷனுடைய தன்மை அவ்வளோதான்.
பார்வோனும் இந்த பிரச்சனையெல்லாம் வரும்போது எப்பா எப்பா நீ ப்ரேயர் பண்ணி எப்படியா சரி பண்ணுறப்பா. நம்ம கூட அப்படிதான் பண்ணுறோம். எதனா வியாதி வந்துச்சு, எதுவோ பிரச்சனை வந்துச்சுன்னா, ஆண்டவரே ஆண்டவரே பாஸ்டர் பாஸ்டர் ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர், இப்படி ஆயிடுச்சு ஜெபம் பண்ணுங்க ஜெபம் பண்ணுங்க, எனக்கு சரியாகணும் சரியாகணும் சரியாயிடுச்சு, அதுதான் ஜெபம் பண்ணுறம்மா, இவாம்மா வாம்மா ஜெபம் என்ன ஆண்டவரே இந்த சிஸ்டருக்கு இப்படிலாம் இருக்குது பலவீனம், அவங்களுக்கு சுகப்படுத்துங்க ஆண்டவரே, சுகமாயிடுச்சு. திரும்ப பார்த்தா மாமா சர்ச்சுக்கே வராது. தேடி போனால் கூட பாஸ்டர் இன்னைக்கு வந்துடாதீங்க பாஸ்டர், நீங்கள் ரொம்ப வந்துட்டாலோன்ற மாதிரி இருக்குது என்ன பார்க்குறத பார்த்தா. ரொம்ப தேடி அவன் நம்ம போனால் கூட நான் இல்லை இன்னைக்கு, நான் வேற இடத்துக்கு எங்கேயோ போயிருக்கிறேன். ஏன் தெரியுமா சொல்கிறேன்? இங்கே அப்படிதான் பார்வோனுடைய இருதயம் கடினப்படுது. பிரச்சனை வரும்போது ஆமாம் மோசே நான் ஒத்துக்கிறேன், எல்லாரையும் நான் அனுப்புகிறேன்னு சொல்கிறான். அது சரியான பிறகு மறுபடியும் அதெல்லாம் பண்ண முடியாதுன்னா பண்ணுவேன். நம்மளுக்கு என்ன தெரியுமா தோணும், இவன் நல்லா தானே இருந்தான், திடீர் திடீர்னு சைக்கோவை மாறுறான், திடீர் திடீர்னு மனுஷன், அதை சொல்லுவாங்க மனுஷனுடைய மனசு வந்து எப்படியா ஒரு குரங்கு மாதிரியா தாவிக்கிட்டே இருக்குமா, எப்பவுமே ஒரு நிலைப்பாடாக இருக்க மாட்டாங்க. சில பேர்கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க, அவர் எங்க ஐயா ஒரே மாதிரி இருக்கிறாரு, திடீர்னு நல்லா இருக்கிறாரு, திடீர்னு கோவப்படுறாரு, திடீர்னு சிரிக்கிறாரு, திடீர்னு முறைக்கிறாரு, எல்லா நேரத்துலையும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாரு மனுஷன். ஏன்னா அவன் மனுஷன். அவனே ஒன்று சொல்லிட்டோமா, ஆண்டவரோடு கூட நீங்கள் நிற்கும்போது அவர் கோபமாக கூட வரட்டுமே, அப்படியே உங்களை பார்த்தோன்னு அப்படியே சாந்தமாக மாறிடுவார். இந்த இவன் இருதயம் ரொம்ப கடினப்படுது. திரும்ப ஆண்டவர்கிட்ட போய் நிற்க, ஆண்டவரே நீங்கள் சொன்னபடி நான் போய் செஞ்சேன், அங்கே அற்புதம் நடந்துச்சு, அவர் ஓகே சொல்லிட்டாரு, சரியப்பா இப்போ நீ போய் பாரு. இப்போ போய் பாரு நிற்கும்போது நான் எப்போ சொன்னேன்? நிறைய பேர் இப்படி தான் சொல்லிடுவாங்க, நான் எப்போ சொன்னேன், நீ எப்போ கொடுத்த காசு? காசு காசு பிரச்சனை தாங்க பெரிய பிரச்சனையா. 100 ரூபாய் வாங்கிட்டு இருப்பாங்க, 100 ரூபா கொடுத்துட்டு இருப்பாங்க, இந்த அம்மா மறந்துட்டு இருக்கும். மறந்துட்டு நீ எப்போ கொடுத்த காசு, நீ 100 ரூபா கொடுக்கவே இல்லையே, 100 ரூபாய்க்கோசரம் பெரிய பிரச்சனை நடந்திருக்கும். அப்புறம் என்றைக்கோ ஒரு நாள் பைபிள் திறக்கும்போது அந்த அம்மா கொடுத்த 100 ரூபாய் இருக்கும். ஆனால் இப்போ நியாயப்படி பார்த்தா என்ன பண்ணோம் நம்ம, அந்த 100 ரூபாய் இருக்குது, ஐயோ சாரிம்மா தப்பு என் மேலே தான், நீ 100 ரூபாய் எப்போ கொடுத்துட்டுக்கிற, தெரியாம என்ன பண்ணிட்டுக்கிறேன், வச்சுட்டுக்கிறேன், நீ கொடுக்கலன்னு சொல்லி உன்னை தப்பாக பேசிட்டேம்மா, மன்னிச்சிருமா, இதில் என்ன ஆகிட போகுது, இந்த 100 ரூபாய் எடுத்து மறைச்சிக்கணும், நல்ல வேலை, ஐயோ வேற கண்ணெலாம் அதுக்கு 100 ரூபாய் பார்த்துட்டு இருந்துச்சுன்னா கொடுத்துட்டுக்குதே. இப்போ என்னன்னா ஈகோ ப்ராப்ளம், ஈகோ. ஏன்னா நம்ம சொல்லிட்டுமே இப்போ நம்ம கொடுத்துட்டாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா எல்லாரும் நம்மள தப்பா நினைப்பாங்கல்ல. என்னங்க ஈகோ இருக்குது ஆண்டவரோட பிள்ளைங்களுக்கு? இந்த பார்வோனுக்கும் ஈகோ. பிரச்சனை வரும்போது நீ சரி பண்ணி கொடு, நான் உனக்கு மக்களெல்லாம் அனுப்பிடுறேன்னு சொல்கிறான். சரி ஓகே, ஜெபம் பண்ணி எப்படி சரியாகுது. திரும்ப வந்து நிற்கும்போது நான் எப்போ சொன்னேன், நான் விடுதலைலாம் ஆக்க முடியாது, நான் யாரையும் அனுப்பலாம் முடியாது, என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன், நான் கேட்குறதோ பண்ணுறேன் பாருன்ட்டு திரும்ப மோசே போய் என்ன பண்ணுறாரு, ஆண்டவர் நோக்கி பார்க்குறாரு. ஆண்டவரே இந்த பார்வோனுடைய இருதயம் கடினப்பட்டு இருக்குது. முன்பு ஒரு மாதிரி பேசுகிறான், பின்னாடி ஒரு மாதிரி பேசுகிறான், திரும்ப மறுபடியும் இப்படி மாறி மாறி இருக்கிறானே, அவனுக்கு நிலைவரமான ஒரு ஆவி இல்லையா ஆண்டவரே அப்படின்னும் போது திரும்ப ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, அவன் தெய்வமாய் வணங்கக்கூடிய அந்த தவளைகளை அவர்களுக்குள்ள என்ன பண்ணணும், அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள் அந்த நிலைமையை. மழை காலத்தில் ஒரு 4 ஃப்ராகு எகிரி வந்துச்சுனாவே நம்ம இப்படி இப்படி ஆடுறோம். எட்டாம் பெட்டிலாம் அப்போ தான் விளையாடுவாங்க, இப்படி குடிக்குது பார்த்துருங்க. சில பேர் தவளை வந்துச்சுன்னா பரதநாட்டியம் தெரியாம கூட ஆடுன்னு இருப்பான். இப்படி எப்படி எங்கே எகிருதுன்னே தெரியாது. அதில் தேரை ஒன்று இருக்குது, எல்லாம் ஒரு ஒரு மாதிரி இருக்கும், அது எகிரிக்கிட்டே இருக்கும். நிறைய ஃப்ராகு. இப்போ பாருங்கள், நீங்கள் கால் வைக்கிறதுக்கு இடமே இல்லாத அளவுக்கு ஃப்ராக் வந்துச்சு, என்ன பண்ணுவீங்க? நினச்சி பார்க்க முடியுமா? வீட்டு குண்டானில் இருக்குது, பெட்ரூமில் இருக்குது, கண்ணாடி மேலே உட்காந்துட்டு இருக்குது, எங்கே பார்த்தாலும் இப்போ எல்லா இடத்துலையும் ஃப்ராக், நிறைய நிறைய தவளைங்க வந்துச்சு. எப்படி இருக்கும் உங்களுக்கு? நீங்கள் ஒரு 2 கற்பாம்பூச்சி பார்த்தாவே நீங்கள்லாம் ஜீவனை விட்டு விடுவீர்கள். ஒரு பல்லி பார்த்தாவே ஐயோ ஆண்டவரே, பல்லி பார்த்ததுக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வருது. கற்பாம்பூச்சி பார்க்கறதுக்கெல்லாம் பயமாக இருக்குது இல்லை? இங்கே பாருங்க, எல்லா இடத்துலையும் எல்லா இடமும் நிரம்பி இருக்குது. அப்படியே எல்லாத்துலேயும் தண்ணி, சாப்பாடு, எல்லாத்துலேயும் ஃப்ராக்கு தான் இருக்குதுங்க. அவ்வளோ தவளை வந்துச்சு. அது சும்மாவா இருக்குன்னு நினைக்கிறீங்க? அது சவுண்டு கொடுக்கும் பாருங்க, ஒரு சவுண்டு, ஐயோ அது கேட்க முடியாது. டர்ரு டுர்ரு டுர்ரு டுர்ருன்னு காதெல்லாம் நம்மளுக்கு அது சவுண்டு வித்தியாச வித்தியாசமாக கொடுக்குங்க. யாரோ ஒரு ஆள் கத்துற மாதிரி இருக்கும், யாரோ மனுஷன் கத்துற மாதிரி இருக்கும். 1 2 3 கத்துச்சுனாவே ஒரு மாதிரி மழை வந்துச்சுன்னா கேட்டுக்கிறீங்க சத்தம். நைட்டில் ஆற்று ஓரமாக இருக்கிறவங்க தான் தெரியுமே, அது ஒரு மாதிரி சவுண்ட்லாம் குத்துனே இருக்கும் நைட்டெல்லாம். அது ஒரு 10 20 சேர்ந்துச்சு, ஓகே. கோடி கணக்கில் ஃப்ராக் வந்து கத்தினுச்சுன்னா எப்படி இருக்கும்? நிம்மதியாக இருக்க முடியுமா உங்களால்? ஐயோ கொடுமைங்க அது. இவருக்கு பார்வோனுக்கு ஒன்றுமே பண்ண முடியல. எல்லா இடத்துலையும் வந்துட்டு இருக்குது, அரண்மனையிலலாம் வந்துட்டு இருக்குது. நம்மளுக்கு பிக்சர்லாம் போட்டு காட்டுவாங்க, பார்த்துக்கிறீங்களா படத்தில்? அங்கங்கே கேப் விட்டு ஒரு 5 5 10 10 காட்டுவாங்க. அந்த மாதிரி கிடையாதுங்க, ஃபுல்லாக இருக்குது, கால் வைக்கிறதுக்கு இடம் இல்லை. அப்போ எவ்வளோ தவளைங்க, எங்கே அப்படியே அருவருப்பாக இருக்காது. இவனுக்கு இந்த கொடுமையை தாங்க முடியல. இவன் என்ன பண்ணுறான், இது அமைதியாக விட்டுருக்கணும், மோசேயை கூப்பிட்டு ஜெபம் பண்ணி முடிச்சுட்டுக்கணும். மறுபடியும் மந்திரவாதிகளை கூப்பிட்டேன், நீ மட்டும்தான் வர வைப்பியா, நானும் வர வைக்கிறேன் பாருன்ட்டு. இதுனா போட்டி, என்ன தங்கம் வைரமாக வர வைக்கிறது இது. இவர் என்ன பண்ணுறாரு, மந்திரவாதிகளை வச்சு இவரும் கொஞ்சம் வர வச்சிட்டாரு. ஏற்கனவே நிறைய ஃப்ராக், ஏற்கனவே நிறைய தவளைங்க வந்துட்டு இருக்குது, இன்னும் கொஞ்சம் தவளையை மந்திரவாதிங்க வேற வர வைக்கிறாங்க. இப்போ இதுங்களும் வந்து குதிச்சிட்டு இருக்குது, எல்லாம் ஒன்று ஒன்று மோதிக்கிட்டு ஒரே கத்து. இப்போ அவங்களால சரி செய்ய முடியுமான்னு கேட்டால் சரி செய்ய முடியாது. என்னால் சரி செய்ய முடியாதுங்க. நீங்கள் மோசே கிட்ட தான் கேட்கணும், மோசே கடவுள் தான் அதை சரி செய்ய முடியும். மறுபடியும் மோசேயை கூப்பிட்டு பேசுங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, அற்புதம் செய்கிற சக்தி மோசே ஆண்டவரிடத்தில் சொல்லும் பொழுது அதை சரி பண்ணுறாரு.
இப்போ ரெக்வஸ்ட் பண்ணுறாரு ஆண்டவரே, அவர் ரொம்ப கஷ்டப்படுறான், மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, இதை சரி பண்ணுங்க. அது நடக்கும்போது அது இல்லாமல் போகுது, அது வேணுன்னும் போது அதை கொடுக்குறார். நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் புரியுதா? புரியுறவங்க மாத்திரம் ஒரு ஆமென்னு சொல்லுங்கள். என்ன புரிஞ்சுது? இல்லை என்ன புரிஞ்சுது சொல்லுங்க. நீ அதாவது சில பேர் நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமான கிடையாது தான். நான் நீ சொன்ன நீ வானா வரனா போனா போனமா நான் வேலைக்காரன்னு கேட்பாங்கல்ல. இங்கே ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? மோசே சொன்னால் அதை செய்கிறாரு. மோசே அதை ஸ்டாப் பண்ண சொன்னால் ஸ்டாப் பண்ணுறாரு. எப்படி தெரியுமா? இங்கே ஜெயிச்சு நிற்க வச்சுட்டு இல்லை தீர நேரம் நிற்க வச்சு, தம்பி கழா தொர்றா, தண்ணி வருதா, ஏ ஆஃப் பண்ணுறா, தொர்றா, ஆஃப் பண்ணுறா. இப்போ ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? அங்கே நின்று ஆண்டவரே முடிச்சிருங்க, ஆண்டவரே முடிச்சிருந்தது, ஆ ஆண்டவரே எடுத்துருங்க, ஆண்டவரே எடுத்துடுறாரு. எவ்வளோ அன்பு பாருங்க, எவ்வளோ கரிசனை பாருங்க இஸ்ரேல் மக்கள் மேலே. மோசேவுடைய வார்த்தைக்கு ஆண்டவர் கீழ்ப்படிகிறார் என்று அர்த்தம் கிடையாது. அந்த அற்புதம் செய்கிற சக்தி தன்னுடைய மக்களுக்காக, தன்னை நேசிக்கக்கூடிய, தன்னை விசுவாசிக்கக்கூடிய மக்களுக்காக கர்த்தர் எதை வேணா செய்வதற்கு வல்லமுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப நீங்க கேட்குறீங்கன்னும் போது கர்த்தர் அதை உங்களுக்கு கட்டளையிடுவாரா, கட்டளையிட மாட்டாரா? விசுவாசமாகிறவங்க மாத்திரம் சொல்றாங்க கட்டளையிடுவார் ஐயா, கட்டளையிடுவார். நீங்க கேட்குற காரியங்கள் கர்த்தருக்கு பிரியமா உகந்ததா இருக்கணும். ஏன்னா இங்க வந்து ரெப்ரசன்டேட்டிவாக போறாரு. ஸ்கூல்லெல்லாம் இருப்பாங்க தெரியுமா? யாரெல்லாம் ஸ்கூல் லீடராக இருந்திருக்கிறீங்க? ஸ்கூல் லீடராக இருந்திருக்கிறீங்களா? கர்த்தருடைய கிருபையில் எனக்கு ஒரு முறை கூட அந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் கிடைச்சதே கிடையாது. லீடரெல்லாம் நம்ம எங்கே லீடராக இருந்துக்கிறோம்? ஆண்டவர் தான் என்னை ஒரே ஆள் தாங்க லீடராக்கினார். ஆண்டவர் தான் லீடராக்கி பாஸ்ட் ஆக்கி நிற்க வச்சுக்கிறாரு. உலகத்தில் வேறு யாருமே என்ன லீடராக பார்த்ததும் கிடையாது. நான் லீடர் ஆகணும்னு ஆசைப்பட்டதும் கிடையாது. எல்லாருடைய கண்ணு யார் மேலே இருக்குங்க? நான் போட்டு கொடுக்குறியா, என்ன பேர் எழுதுறியா நீயா? ஒரு நாளைக்கு 4 லீடர் அண்ணா இருக்குது உனக்கு. என் பேர் இங்கே யாரோ போய் போட்டு கொடுத்துருப்பாங்க, எனக்கு தெரியும், இதுதான் லீடர் இல்லை. போய் அந்த டீச்சர் காதில் இதுதான் சொல்லியிருக்கோம், இதுதான் சொல்லியிருக்கோம், இது பேசினா அந்த டீச்சர் கேட்பாங்க. நீங்கள் போய் சொல்லுவீங்க, நான் பேசினா எங்கள் டீச்சர் கேட்பாங்க, நான் போய் சொல்லுவேனா? நீ தான் சொல்லியிருப்ப, ஏன்னா நீ தானே லீடரு, நீ தான் போய் காதில் சொல்லியிருப்ப, நீ சொல்கிறது அந்த டீச்சர் கேட்குது. என்னமோ பண்ணி வச்சுக்கிற அந்த டீச்சரை போய் யாருன்னா எதனா பண்ணி வைக்க முடியுமா? இல்லை டீச்சர் தான் எங்கன்னா ஸ்டூடெண்ட் சொல்கிறத கேட்டு நடப்பாங்களா? ஸ்டூடெண்ட் தான் என்ன பண்ணோம், டீச்சர் சொல்கிறத கேட்டு நடக்கும். நீ லீடர் இல்லை, நீ லீடர் இல்லை, அதனால தான் உன் பேச்சு கேட்குறாங்க. டீச்சர் அப்படி இல்லை, எல்லா பிள்ளைங்களும் டீச்சருக்கு ஒன்று தான். ஆமாவா இல்லையா? 2-3 டீச்சருங்க இருக்கிறீங்க, எல்லா பசங்களும் ஒரே மாதிரி தானே. இல்லை லீடருக்கு மட்டும் ஸ்பெஷலாக எதுனா அவங்க எத்தனை வந்து கொடுக்குறாங்களா, நீங்கள் எத்தனை போய் கொடுக்குறீங்களா? இல்லை, கொடுத்தா எல்லா பிள்ளைங்களும் கொடுப்பாங்க டீச்சர்ஸ்லாம். அப்படி தான்.
அதே போல தான் ஆண்டவர் மோசேவை ஏற்படுத்தி அவர் ரெப்ரசன்டேட்டிவாக வச்சிருக்கிறார். அவர் தான் வந்து என்ன பண்ணணும்னா ஆண்டவரோடு கூட பேசி ஆண்டவர் சொல்லுகிறத அவர் செய்யறதுக்காக தான், ஆண்டவர் சொல்றதை செய்யறதுனால தான் அவர் கடவுள் நிற்க வச்சிருக்கிறார். அதனால தான் மோசே சொல்றதுக்கு கர்த்தர் என்ன பண்றாரு? செவி கொடுக்கிறார். ஏன்னா அங்க ஆண்டவருக்காக நின்று வேலை செய்யறது யாரு? மோசே தான். இப்போ நீங்க மனுஷனுக்காக நின்று வேலை செய்றீங்களா, ஆண்டவருக்காக நின்று வேலை செய்றீங்களா? சொல்லுங்க. ஆண்டவருக்காக நின்று நீங்க வேலை செய்யும் போது தான் நீங்க வான்னா வரும், வராதுன்னா வராது. நீங்க மனுஷனுக்காக வேலை செய்யும் போது எதுவுமே அசையாது, ஒரு புல்லு கூட அசையாதுங்க. எதற்காக சொல்லுகிறேன் என்றால், மனுஷனை பிரியப்படுத்தும்படி என்னைக்கும் என்ன பண்ணாதீங்க, ஓடாதீங்க. முகஸ்துதி பண்ணி அவங்க ரொம்ப நல்லா இருக்கிறீங்க, ரொம்ப உங்கள் முடி ஏன் கருப்பாகவே ஆக மாட்டுதே, உங்கள் சட்டு ரொம்ப நல்லா இருக்குதுங்க, ஒன்று அவங்க சொல்லி என்ன ஆக போகுது? ஒரு ப்ரொமோஷனும் கிடையாது. அப்படிப்பட்டவன் தான் உனக்கு பெரிய ஆப்பை வைக்க போகிறான்னு அர்த்தமே. இங்கே முகஸ்துதி பண்ணுறதுக்கெல்லாம் இடம் கிடையாது. மோசே வந்து கர்த்தர் சொல்கிறத மட்டும்தான் செஞ்சார். மோசேக்கும் ஆண்டவருக்கும் அப்படிப்பட்ட ஒரு ஐக்கியம் இருந்தது, அப்படிப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்தது. நம்ம ஆண்டவர் கூடவே நெருக்கமாக இல்லாமல், நம்ம ஜெபிக்காம, விசுவாசிக்காம, கர்த்தரோடு கூட ஒரு நெருக்கம் இல்லாமல் நான் சொல்றது எப்படி கர்த்தர் கேட்பாரு? முதல்ல நீ அவர் சொல்றதை கேட்குறியா? பிரதர் சிஸ்டர், அவர் சொல்றதை நீங்க முதல்ல கேட்குறீங்களா? அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்குறீங்களா? இந்த சத்திய வசனம் பேசுகிறதுக்கு நீங்க இடம் கொடுக்குறீங்க, உங்க இருதயத்தை ஆண்டவர் கொடுத்துருக்கிறீங்களா? கர்த்தருடைய சத்தத்துக்கு நீங்க செவி கொடுக்க மாட்டீங்க. ஆனா நீங்க சொல்றது எப்படி கர்த்தர் செய்யணும்னு நினைக்கிறீங்க? நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, கிவ் ரெஸ்பெக்ட் டேக் ரெஸ்பெக்ட். உங்களுக்கு யார் மரியாதை கொடுக்குறாங்களோ அவங்க கிட்ட தான் மரியாதை எதிர்பார்க்க முடியும். மரியாதை கொடுக்காத ஆள் போய் என்னை யாருமே மதிக்க மாட்டுறாங்க, என்னை யாருமே மதிக்க மாட்டுறாங்கன்னா, நீ முதல்ல யாருன்னா மதிக்கிறியா? நீ யாருமே மதிக்கிறது இல்லை, அப்புறம் எப்படி உன்னை மதிப்பாங்க? தலையில் கெருவையும் பெருமையும் ஆணவத்தையும் நீ தூக்கி வச்சு நாடிட்டு இருக்கிறிய, எப்படி மதிப்பாங்க எல்லாரும்? நீ 4 பேர் மதித்து 4 பேர்கிட்ட அன்பாக பேசினா தான் உங்கள்கிட்ட 4 பேர் அன்பாக பேசுவாங்க. நீ எல்லாத்தையும் எடுத்தும் கவுத்தும் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு எதோ ஒன்று பேசிட்டு எல்லாருமே பகைச்சிக்கிட்டு இருந்தா எப்படி அது நடக்கும்? எதுக்காக சொல்கிறேன்னா, மோசேக்கும் ஆண்டவருக்கும் அப்படிப்பட்ட ஒரு இணைப்பு இருந்தது, அப்படிப்பட்ட ஒரு ஐக்கியம் இருந்தது. இன்னைக்கு உங்களுக்கும் சபைக்கும் ஆண்டவருக்கும் அப்படிப்பட்ட ஒரு இணைப்பு இருந்தாதான் அற்புதம் செய்கிற சக்தி அப்படின்ற அந்த வல்லமையை கொண்டு நீங்கள் ஜெபிக்கும்பொழுது அடையாளங்கள் நடக்கும், மாந்திரிகங்கள் நிர்மூலமாகும், வியாதிகள் குணமாகும். அப்படி ஆண்டவரோடு கூட நீங்கள் ஐக்கியமாக இல்லாத பட்சத்தில், சபையோடு கூட கர்த்தருடைய வார்த்தையோடு கூட நீங்கள் ஐக்கியமாக இல்லாத பட்சத்தில் நீங்கள் கேட்குறது எப்படி எப்படி கேட்கும்? உதாரணமாக, நான் பேலன்ஸ் போடாமல் ஃபோன் போட்டேன்னா யாருன்னா பேச முடியுமா?
ஏன் சொல்லுங்க? பேலன்ஸ் இல்லையே. பேலன்ஸ் இல்லாமல் ஃபோன் போட்டால் 10 முறை போட்டு ஹலோ ஹலோன்னா யாருன்னா பேசுவாங்களா? உங்கள்கிட்ட போதுமான பேலன்ஸ் இல்லைன்னா யாருன்னா ஒருத்தர் பேசுவாங்க எதிர் தரப்புலேருந்து. அது கம்ப்யூட்டர் தான், அது நம்ம பேசுறதே கேட்காம அது பாட்டுன்னு பேசிகிட்டே இருக்கும். நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணுறது நம்ம பேச முடியும், அது கம்ப்யூட்டர் தான் பேசும். பேலன்ஸ் இருந்தால் தான். பேலன்ஸ் இருந்தால் தெரியுமா, ஆண்டருக்கும் உங்களுக்கும் இருக்கிற தொடர்பு. நீங்களும் அவர் ரொம்ப நெருக்கமாக இருந்தீங்கன்னா நீங்கள் பேசுறது உடனே எங்களுக்கு கேட்கும். நீங்கள் பேலன்ஸும் போடுறது கிடையாது. கொஞ்ச நாள் என்ன பண்ணுவாங்கன்னா உங்கள் சிம் கார்டு என்ன பண்ணுவாங்க, இது பேலன்ஸே போடாமல் எதுக்கு இந்த சிம் கார்டு வச்சுன்னு இருக்கு தெரியல அப்படின்ட்டு உங்கள் சிம் கார்டு நம்பர் எடுத்து நீங்கள் ஒன்றும் நீங்கள் காசுலாம் போட்டிங்கன்னா அவனுக்கு போயிடும். திரும்ப நீங்கள் எடுத்து அந்த சிம் கார்டு ரொம்ப நாளாக்குது அப்படின்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண முடியாது, பயன்பாட்டில் இல்லை. ஒரு சாதாரணமாங்க நம்ம வீட்டில் ஒரு 3 மாதங்களாக டிவி ஆன் பண்ணாமல் விட்டுட்டோம். நான் இல்லாத நேரத்தில் வந்து வினித்துக்கிட்ட பேசிட்டு அண்ணன் குமார் அண்ணன் வந்து கைட்டுன்னு போயிட்டுக்கிறார் எல்லாத்தையும். என்ன ஒரு பிரதர், என்ன பிரதர் வீட்டில் கைட்டுன்னு போயிட்டுக்கிறீங்க, நீங்கள் எங்கே சார் டிவி ஆன் பண்ண, எதுக்கு தான் டிவி வச்சுக்கிறீங்கன்னா டிவி ஆன் பண்ண மாட்டீங்க, அதில் வேற ஒருத்தர் கேட்டேன்னு கைட்டு போயிட்டேன், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கேன்சல் ஆயிடுச்சு சார்ன்றாரு. சார் 1000 ரூபாய் கொடுத்து பாக்ஸ், உங்கள் பாக்ஸ் வேறு இடத்துல போய் போட்டேன், உங்களுக்கு வேணும்னும் போது நான் எடுத்து வந்து போடுறேன் சார், எனக்கு வேணும் சார். 3 மாதத்தில் 3 மாதம் நீங்கள் இந்த ஊரில் இல்லைன்னா அவர் எங்கேயோ போய் செத்துட்டாருங்க, காணுங்க. இல்லை உண்மைங்க, நீங்கள் எங்கேயோ வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிருப்பாங்க, எங்கே ரொம்ப நாள் ஆச்சு, இல்லை அவர் எங்கேயோ போய் செத்துட்டுக்கிறாரு. எவ்வளோ சந்தோஷம் பாருங்க, அவர் எங்கேயோ போயிட்டு இருக்கிறாருங்க, அவள் தான், அவர் திரும்ப வர மாட்டார் அந்த ஊருக்குலாம். 3 மாதம் வரலன்னா அவங்க இடத்த அவன் இடம்னு பட்டா போட்டு வேற எவனோ கொட்டாய் போட்டு வச்சிருப்பான். நீங்கள் வந்தீங்கன்னு வச்சுக்க, சார் எங்கள் இடம் சார், ஏய் பல நூற்றாண்டுகள் நாங்கள் இங்கே இருக்கிறோம்மா, எங்கள் குடும்பமே நாங்கள் கொட்டாய் போட்டு உக்காந்துன்னு இருக்கிறோம், நீ இப்போ வந்துட்டு.